அதே போல இன்னும் ஒரு ஹதீஸ்ல சொன்னார்கள், யூதர்கள் 71 பிரிவாக பிரிந்தார்கள், கிறிஸ்தவர்கள் 72ஆக பிரிந்தார்கள். சதஃப்தரிகு உம்மதி அலா 73 ஃபிர்கா, என்னுடைய சமுதாயம் 73ஆக பிரியும். குல்லுஹா ஃபின்னார் இல்லா வாஹிதா. அல்லாஹ் அக்பர். அந்த 73 எல்லாம் நரகம் போகும், ஒன்றை தவிர என்று சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறார்கள், மன்ஹும் யா ரசூலல்லாஹ், அந்த சுவர்க்கத்திற்கு போகக்கூடிய நேர்வழியில் இருக்கிற கூட்டம் யார் என்று கேட்டபோது, மா அன அலைஹில் யௌம வ அஸ்ஹாபி. இந்த வாசகங்கள்ல வித்தியாசமான பல வாசகங்கள் வருகிறது. இன்று நானும் என்னுடைய தோழர்களும் எந்த வழியில் இருக்கிறோமோ அந்த வழியில் இருப்பவர்கள். அப்ப எது ஹிதாயத் சகோதரர்களே, எது நேர்வழி? அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்தது நேர்வழி, சஹாபாக்கள் இருந்தது நேர்வழி. இதுல தான் நம்ம பயணிக்கணும். ஒவ்வொருவரும் கொண்டு வந்து தரக்கூடிய லாஜிக்குகள், கதைகள், கற்பனைகள், அப்படி நடந்தது, இப்படி நடந்தது, அவர் தூங்காமல் இருந்தார், இவர் சாப்பிடாமல் இருந்தார், அவர் உயிர்ப்பித்தார், இவர் மரணிக்க செய்தார் என்றெல்லாம் வந்தால் அது நம்ம புரியணும். இப்படி ஒரு நிலை கிடையாது மார்க்கத்தில், இது ஒரு வழிகேடு.